என்றால் அன்னை ஆ என்றால் அட்டை பூச்சி என்றால் அணை ஆ என்றால் அத்திப்பழம் ஆ என்றால் அந்தமான் தீவு ஆ என்றால் அரிசி ஆ என்றால் அள்ளி அவரைக்காய் ஆ என்றால் அழிஞ்சிபுலம் ஆ என்றால் அளவுகோல் ஆ என்றால் அரைக்கீரை ஆ என்றால் அசோலா ஆ என்றால் அசோகமரம் ஆ என்றால் அடுப்பு அணில் ஆ என்றால் அண்ணன் ஆ என்றால் அக்கா ஆ என்றால் அப்ப అమ్మన్ పచ్చరి అలూరెన్ థ్యాంక్ యూ ఫార్ వాచింగ్ ఫర్ మోర్ వీడియో టు మైనల్